நாம் கண்டு கொண்டிருக்கும் புத்தம் புதிய புராதன பழமை வாழ்ந்த ஆலயங்களின் வரிசையில் இதோ நாம் கண்டு கொண்டிருப்பது அம்பி நகரத்து விஜயநகர பேரரசின் சிவன் ஆலயமாகும். இந்த ஆலயம் பூமிக்கு அடியில் நீரூற்றுக்கு மத்தியில் இறைவனை வழிபடும் விதமாக அமைத்திருக்கிறார்கள். எத்தனை விஞ்ஞான நுட்பமும் அவர்களுடைய அறிவின் ஆழத்தையும் நமக்கு இன்றளவும் இவை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன. நகரத்தைச் சுற்றி பாய்ந்து கொண்டிருக்கும் துங்கபத்திரை நதிக்கரையின் நடுவே ஓர் அழகிய சிவாலயத்தை நீரூற்றுக்கு அடியில் நிர்மாணித்திருக்கிறார்கள். எவ்வளவு ஆழமாக இருந்தாலும், எத்தனை மழைக்காலம் கோடைக்காலம் வந்தாலும் இங்கே பள்ளி கொண்டிருக்கும் சிவபெருமானவர் அந்த நீரில் முழுவதும் மூழ்காமலும் நீரிலிருந்து முழுவதும் வெளிவராமலும் காட்சி தரும் அற்புதமான ஓர் ஆச்சரியத்தை உண்டு பண்ணும் ஒரு அழகிய ஸ்தலமாக இது காணப்படுகிறது. இதோ ஆலயத்தின் உட்பிரகாரத்திற்கு வரும்பொழுது இங்கிருந்தே நீர் இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. தொடர்ந்து நாம் உள்ளே செல்ல செல்ல நீரின் அளவு கூடிக்கொண்டும் முழங்கால் அளவிற்குமாக இருக்கிறது. ஆனாலும் எந்த காலத்திலும் இந்த சிவபெருமான் நீருக்கடியில் மூழ்கிவிடாமல் அல்லது நீரில்லாமல் காய்ந்து கிடக்கும்படியான சூழல் இல்லாமல் அவ்வளவு நேர்த்தியாக அத்தனை காலங்களுக்கும் கணக்கிட்டு நிர்மாணித்திருக்கிறார்கள் மூலவரை.
கோயிலோட அமைப்பே அப்படிதான். எங்க இருக்கு? இல்ல.
அன்பு நண்பர்களே, இந்த ஆலயத்தை வந்து ரசித்து பாருங்கள், வாழ்நாளை ருசித்து மகிழுங்கள். தொடர்ந்து ஆலயங்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.